2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாட உள்ளது. இதுவரை நடந்த குரூப் சுற்று போட்டிகளிலும் சூப்பர் 8 போட்டிகளிலும் இந்திய அணியின் பிளேயிங் 11இல் பெரிய மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. அதிகபட்சமாக அமெரிக்காவில் நடைபெற்ற குரூப் சுற்று போட்டிகளில் 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் வேண்டும் என்பதால் முகமது சிராஜ் பிளேயிங் 11இல் இடம்பெற்றிருந்தார். அடுத்து சூப்பர் 8 சுற்று வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்றதால் முகமது சிராஜ் நீக்கப்பட்டு கூடுதல் சுழற்பந்து வீச்சாளராக குல்தீப் யாதவ் அணியில் சேர்க்கப்பட்டார். எந்த ஒரு மாற்றத்தை தவிர பிளேயிங் லெவலில் வேறு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. துவக்க வீரராக இறங்கி வரும் விராட் கோலி இதுவரை ரன் குவிக்கவில்லை என்ற போதும் அவரது பேட்டிங் ஆர்டர் கூட மாற்றப்படவில்லை. இதன் மூலம் இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா அணியை மாற்றாமல் உலகக்கோப்பை முழுவதும் நிலையான அணியுடன் ஆட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பது தெரிகிறது. இந்த நிலையில் தான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது இந்திய அணி அதிரடியாக ஒரு மாற்றத்தை செய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவரை ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் என 3 சுழற்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்கிய இந்திய அணி அரையிறுதி நடைபெற உள்ள கயானா மைதானத்தில் சுழற்பந்து வீச்சுக்கு அதிகம் எடுபடும் என்பதால் நான்காவது சுழற்பந்து வீச்சாளராக சஹாலை அணியில் சேர்க்க வாய்ப்புள்ளது என குறிப்பிடப்படுகிறது.